ஆதித்யா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்க எல்லாரையுமே ஆதித்யாவின் புதிய மனிதா நிகழ்ச்சிக்கு வரவேற்பது நான் மகாலட்சுமி குணசேகரன். சாதனை படைக்க, சாதனையாளர்களை உருவாக்க கல்வி ஒரு அத்தியாவசியம் இல்லை. அப்படி படிக்காத மேதையா இருந்து இந்தியாவுக்காக பல பதக்கங்களை வாங்கி குவிச்சிருக்க மிஸ்டர் நாராயணன் சூர்யா இப்ப நம்ம கூட பேச இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கோம் மேடம்.
உங்களை பத்தி சொல்லுங்க.
என் பேர் ஜி நாராயண் சூர்யா. வளையாம்பட்டு வில்லேஜில் பிறந்த இந்த வாணியம்பாடியில் இருக்கோம் மேடம். டெனிகேட்டு தான் எங்களுடைய பெரிய இதுவாகவே விளையாடிட்டுருக்கோம். நைன்டி த்ரீலேருந்து விளையாடுறோம். வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வரலையும் விளையாடிருக்கோம். இன்னும் பசங்களெல்லாம் ட்ரெயின் அப் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் மூணு வேளை சாப்பிட்டதே இந்த விளையாட்டு கற்றுட்டு தான் வெளியே டிசிப்ளின் என்னான்னு தெரிஞ்சிட்டோம். எங்கள் மிஸ்ஸஸ் வந்த பின்னாடி தான் லைஃபே சேஞ்ச் ஆச்சு. அவங்க சென்னை பெசன்ட் நகர். அவங்க அவங்க வந்து எங்களோடவே இருந்துட்டாங்க இந்த விளையாட்டுக்காக.
ஓகே,
அவங்க மேரேஜ் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டுருக்கு மேடம் எங்கள் லைஃபு.
எவ்வளோ காம்படிஷன்ஸ் இது வரைக்கும் நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க?
நைன்டி த்ரீலேருந்து எவ்ரி இயர் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் madam.
Okay
two thousand fifteen வரலையும் விளையாடி இருக்கோம். எனக்கு அடுத்து இருக்கிற ஸ்டூடெண்ட்டெல்லாம் கோச் பண்ணி அடுத்து நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் இப்படி கொண்டு போயிட்டுருக்கோம்.
ஓகே
இதுதான் என்னுடைய ஆம்பிஷனாகவே வச்சுருக்கேங்க மேடம்.
ஓகே அதுவும் கோச் பண்றது ஃப்ரீயா, எல்லாத்துக்குமே அவருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்லி தரணும் ஃப்ரீயா அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல வந்து இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு.
ஆ
ஸோ உங்க கூட உங்ககிட்ட இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க ட்ரெயின் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் பத்தி சொல்லுங்க.
நான் விளையாடும் போது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பயிர் நடுறது, விவசாய வேலை பார்க்குவாங்க. அப்பா மேஸ்திரி வேலை செஞ்சுட்டு இருந்தார். அந்த டைம்லேருந்தே விளையாடுறோம் நாங்கள். விளையாடுறோன்னா வில்லேஜுக்குள்ளே விளையாடிட்டு இருந்தோம்.
ம் ம்
ஸ்கூல் லெவலில் விளையாடி இந்த கேம் தெரிஞ்சு ஸ்டேட்டு, நேஷ்னல், இன்டர்நேஷ்னல் லெவலில் இது ஒரு ஈவெண்ட்டாக நடக்குதுன்றது வந்து எங்களுக்கு லேட்டாக தான் தெரிஞ்சுது.
ஓகே
என்னுடைய பிரதர் வந்து ஸ்கூல் லெவலில் விளையாடி அவர் தெரியப்படுத்தி தான் own brother ஃபேமிலி.
ம் ஓகே. ஸோ உங்க பிரதரும் Tennikoit player player தான். ஓகே
எங்கள் வில்லேஜே டெனிகேட் வில்லேஜுன்னு தான் சொல்லுவோம்.
ஓகே ஓகே ம் ம்
வளையாம்பட்டுன்னு சொன்னது ஊருக்காக. டெனிகேட்டு ஸ்பெசிஃபிக்கலாக எங்கள் வில்லேஜில் தான் விளையாடுவாங்க.
ஓகே. ஸோ இந்தியன் டீமுக்கு அப்போ ஃபுல்லா சாம்பியன்ஸ் எல்லாம் உங்க ஊர்ல இருந்தே எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்ல?
Yes ma'am.
ஆ
எங்கள் ஊர்லேருந்து தான் Tennikoit Indian player every year நாலு பிளேயர், அஞ்சு பிளேயர், ரெண்டு பிளேயர் போயிடுவான்.
okay.
ஃபஸ்ட் டூ தௌசண்ட் டென்னில் மட்டும் நான் ஒண்டி போயிருந்தேன்.
ம்
அதுக்கு பிறகு திருஞானம்னு சொல்லிட்டு என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் அறிவழகன் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் two thousand eighteen world championship போய் அட்டன் பண்ணிட்டு வந்தாங்க மேடம்.
ம் ஓகே. ஸோ நீங்கள் ஸ்டார்டிங் ஆரம்பிச்சும் போது, உங்களோட விளையாட்டு கெரியர் ஆரம்பிச்சும் போதே வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. உங்களோட காசுல இருந்தா நீங்கள் வந்து எடுத்துட்டு போய் செலவெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஸோ அரசு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு அதுக்கு சப்போர்ட்டிவா இருந்தது? எவ்வளோ நாள் கழிச்சு தான் வந்து?
நாங்கள் நைன்டி த்ரீல விளையாட ஆரம்பித்தோம் மேடம்.
ம்
நைன்டி த்ரீலேருந்து விளையாடிட்டு இருக்கோம். இந்த ஒரு டூ த்ரீ இயர்ஸில் என்ன ஸ்டேட்டு நேஷ்னல் நடக்கிற இடம் தெரிஞ்சது. அப்புறம் எங்கள் ஓப்பன் ஸ்டேட் மீட் எங்கே நடக்குதோ அங்கே போயிடுவோம். போயிட்டு அந்த செலெக்ஷனை பார்த்துட்டு செலெக்ஷன் ஆனால் அவங்களுக்கு லெட்டர் அனுப்பிச்சிடுவாங்க எங்களுக்கு. அது பிரகாரம் போய் ஃபாலோ பண்ணி விளையாடிட்டு இருந்தோம் மேடம். அது வரலையும் ஓன் மணி அப்படி தான் போயிட்டு இருந்தோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சிலிருந்து வேளாம்மாள் கல்வி நிறுவனம் கொஞ்சம் யூனிஃபார்மு எங்களுக்கு வேறு விளையாடுறதுக்கு இந்த வில்லேஜ் எங்கே இருக்குது, அந்த பசங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுட்டு எங்களுக்கு அந்த சப்போர்ட் ரிங்கெல்லாம் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க மேடம். அது பிறகு தான் விளையாடிட்டு இருக்கோம்.
ஓகே,
ரெண்டாயிரத்தி நாலில் நான் சவுத் ஆப்பிரிக்கா போகிறதுக்கு ட்ராங்குலர் சீரீஸ் செலக்ட் ஆகிட்டோம். அப்போது ஏர் டிக்கெட் காசு கட்டுறதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டோம். அதனால் அந்த கஷ்டம் பசங்களுக்கு வரக்கூடாதுன்றது தான் நம்மளோட நோக்கம்.
அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க?
ஒரு நூற்றம்பது பசங்க நூறு பசங்க இப்போ கூட விளையாடிட்டு இருக்காங்க மேடம், ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே, ஸோ முடியும் போது நம்ம போய் அவங்களெல்லாம் மீட் பண்ணலாம்.
இதுவே தான். சரிங்க மேம், அவங்க இங்கே விளையாடிட்டு இருக்காங்க.
ஆ,
இதுவே தான் மேடம் எங்களுடைய வேலை, விளையாடிட்டு இருக்கோம், கோச் பண்ணிகிட்ருக்கோம்.
இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் அரசு சைட்ல இருந்து எப்படி இருந்தது?
இதுக்கு முன்னாடி முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர் ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு நாலஞ்சு கேமுக்கு ஜிஓ பாஸ் பண்ணி போட்டிருக்காரு, அவார்டு கொடுக்கணும்னு சொல்லி.
ஓகே ஓகே
அந்த ஜிஓவே எங்களுக்கு லேட்டாக தான் தெரிஞ்சுதுங்க.
ஓகே
ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் நான் விளையாடி பிரான்ஸ் மெடல் வாங்கினதுக்கு டென் லேக்ஸ் அவார்டு இருக்குது கவர்மெண்ட்லன்றது அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு தெரியும். அதுக்கு மேலே நாங்கள் அப்ளை பண்ணி கவர்மெண்ட் மூலிமா அந்த டென் லேக்ஸு வாங்கியிருக்கோம் மேடம். வாங்கி அது பசங்களுக்கு நான் விளையாடணும், கோச் பண்ணணும், கிரவுண்ட் ரெடி பண்ணணும். வில்லேஜில் விளையாடுற எல்லா பசங்களுக்கும் திறமை இருக்குது. அந்த திறமையை வெளியே கொண்டு போகிறதுக்கு எப்படி நாங்கள் போகணும் என்னன்னு தெரியல. இது நான் பட்ட கஷ்டம் அவங்க வரக்கூடாது, விளையாடினா போதும், நம்ம கொண்டு போய் வெளியே காமிப்போம், ப்ராக்டிஸ் கொடுப்போம் அப்படின்னு தான் மேடம் என்னுடைய
ம் ஓகே. நீங்க அச்சீவ் பண்ண விஷயங்கள் கேட்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி உங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட அச்சீவ்மெண்ட்ஸ் பத்தி சொல்லுங்க.
அச்சீவ்மெண்ட்னா இன்டர்நேஷ்னலில் ஸ்டேட்டு நேஷ்னல்னு எவ்ரி இயர் அச்சீவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் அச்சீவ் பண்ண ஸ்டூடெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா திருநேனம் அறிவழகன் ரெண்டு பேர் போய் வந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில். திருநேனுடைய அப்பா என்ன செய்கிறாருன்னா ஆடு மேய்க்கிறார் மேடம். அவங்க அவர் அவள் தான், அவர் மட்டும் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்காரு. அறிவழகன் வந்து அவரும் டிகிரி படிச்சிருக்காரு. அவர் அப்பா வந்து டேனரியில் செக்யூரிட்டியாக இருக்கார் இங்கே வாணியம்பாடியில்.
ஓகே.
இங்கே அச்சீவ் பண்ணவங்கன்னு பார்த்தா நான் இன்டர்நேஷ்னல் போயிருக்கேன். என்னோடய அப்பா அம்மாவும் வெளியே கூலி வேலை செய்கிறவங்க தான். அவங்க பேரண்ட்டும் அப்படி தான் இருக்காங்க.
ஸோ ஃபியூச்சர்ல ஸ்போர்ட்ஸ் பர்சன் அவங்களுக்கான அங்கீகாரம் எப்படி இருக்கும்?
ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு அங்கீகாரம் எப்படி கிடைக்குன்னா அரசு நினச்சா தான் மேடம் கிடைக்கும். எப்படின்னா இப்போ நாங்கள் எங்கள் ஸ்டூடெண்ட்டு பிரான்ஸ் மெடல் எடுத்துகிட்டு வந்து நான் எடுத்துகிட்டு வந்தோம். அரசு சைடு என்ன ஹெல்ப் கிடைச்சதுன்னு இப்போ சொன்னேன் நான். பிவி சிந்து சில்வர் மெடல் எடுத்தாங்க. அவங்களுக்கு மீடியாவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, முப்பது கோடி ரூபாய் பணமும் காரு அர்ஜுனா விருது அந்த மாதிரி கொடுத்தாங்க.
ம்
அந்த விளையாட்டுக்கு அந்த மாதிரி அங்கீகாரம் இருக்குது. இந்த விளையாட்டுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு தான் அங்கீகாரமும் கவர்மெண்ட் பண்ணால் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மேற்கொண்டு பசங்க வளர்ந்து வர்ற தலைமுறை விளையாடி மேலே வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். பாண்டிச்சேரிலையும் பார்ட்டிசிபேட் பண்ணாவே அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தராங்க பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டு. இதில் எங்கள் கிட்ட விளையாடி ஃபஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்டு விட்டு தோத்துடுறாங்க, அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க.
ம் ஓகே.
கேரளா கவர்மெண்ட்டும் இப்போ நான் நம்மளோட விளையாடின என் ஸ்டூடெண்ட் ஒரு ரெண்டு பேருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசு வந்து அந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்து பண்ணால் அதுக்கு ஒரு அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வருஷமாக விளையாடிட்டு இருக்கோம். எங்கள் மிஸ்ஸஸும் விளையாடுறாங்க. அவங்க பிபிஎம் படிச்சிருக்காங்க.
ம்
அரசு சைடு வேலை வாய்ப்புகள் நிறையா ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு தராங்க. ஆனால் எங்களுக்கு அது கிடைக்கல. அரசு செய்யும்னு எதிர்பார்ப்போடு இருந்தோம். இது வரலையும் நமக்கு அந்த மாதிரி ஹெல்ப் எதுவும் அரசு சைடு கிடைக்கல மேடம்.
ஓகே.
நான் எயித் வரலையும் தான் படிச்சிருக்கேன். எங்கள் மிஸ்ஸஸ் பிபிஎம் படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு கிடைச்சிருந்தா நல்லா இன்னும் நல்லா இருந்திருக்கும். நாங்கள் அதுக்கு முன்னாடி எப்படின்னா விளையாட போகும்போதெல்லாம் இந்த டேனரியில் தினமும் வேஜஸ், நாங்கள் டேனரிக்கு வேலைக்கு போயிடுவேன். எனக்கு ஒரு நாளைக்கு அது எழுபத்தஞ்சு ரூபா நூறுரூவா அந்த ரேஞ்சு வரலையும் சேலரி கொடுப்பாங்க. விளையா வேலைக்கு போகிறது வர்றது ஈவினிங் விளையாடுறது இதுவே எங்களுது. எங்கே நாங்கள் படத்துக்கு போனோம், ஒரு ஷோ பார்க்க வெளியே போனோம், கச்சேரி பார்க்க, அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க எங்கள் வில்லேஜில். இங்கே வேறு இருக்கிறது லெதர் டேனிங் கம்பெனி, விளையாடுறதுக்கு எங்கள் வில்லேஜில் ஒரு கிரவுண்டு. இதுதான் எங்கள் பொழுதுபோக்கே இதுதான். இப்படி விளையாடிட்டு தான் நான் மேரேஜ் பண்ணிட்டு வந்த பின்னாடி தான் அதுக்கப்புறம் சிட்டி சைடு போனால் என்ன இருக்குது, விளையாட்டுத்துறைக்கு என்னென்ன செய்கிறாங்கோ என்ற விஷயமே அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சது மேடம்.
சுரத்தெங்க அட்ரா அட்ரா சூரியன தொட்ரா தொட்ரா சுரக்கத்த புட்ரா புட்ரா சுத்தி சுத்தி புட்ரா உட்ரா.
Tennikoit நிறைய பேர் வந்து இன்னும் தெரியப்படுத்துறதுக்கு, நிறைய பேத்துக்கு ப்ளஸ் அதையும் வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேமாக கொண்டு போய் சேர்த்துறதுக்கு நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த விளையாட்டை இன்னும் நிறையா ஊரில் விளையாடணும் மேடம். நமக்கு கவர்மெண்ட் சைடுருந்து சாய் ஸ்போர்ட்ஸில் ஹாஸ்டலில் கொடுக்கணும். வாலிபாலுக்கு, ஷட்டில் கார்க்கு, கபடி, இன்னும் நிறைய கேம் இருக்குது. அந்த கேமுக்கெல்லாம் எஸ்டிஏடிலே ஹாஸ்டல் கொடுக்குறாங்க, விளையாட வைக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த கேமையும் கொண்டு போய் கொடுத்து அரசு வந்து இந்த பசங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுத்தா அது விளம்பரங்க. ப்ரைவேட் கம்பெனிங்கெல்லாம் நிறையா வேறு வேறு விளையாட்டுக்கெல்லாம் விளம்பரங்களெல்லாம் கொடுக்குறாங்க.
ம் ம்
அந்த மாதிரி விளம்பரம்லாம் கிடைச்சா இந்த கேம் இன்னும் மேலும் மேலும் வளர்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்.
ம்
இப்போது ஒலிம்பிக்கில் இருக்கிற கேம்னு பார்த்தீங்கன்னா ஏ பின்ற ஏபியில் இருக்கிற கேட்டகரி கேம் மட்டும்தான் ஒலிம்பிக்கில் இருக்கும். சி கேட்டகரியில் இருக்கிறதெல்லாம் ஒலிம்பிக்கில் அவ்வளோ சீக்கிரம் சேர்த்துக்கல. கிரிக்கெட்டும் சி கேட்டகரி தான், டெனிகேட்டும் சி கேட்டகரியில் தான் இருக்குது.
ஓகே,
இப்போது நம்ம காமன்வெல்த் போட்டிக்கு கிரிக்கெட்டு ஃபெடரேஷன் வந்து நூறு கோடிக்கு ஸ்பான்சர்ட் பண்ணாங்க. அப்போ அந்த கேமுக்கு வந்து அந்த அளவுக்கு ஸ்பான்சர்ஷிப் இருக்குது, ஒரு பெரிய அசோசியேஷன் போர்டு அதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இதை எங்கள் ஆஃபீஸ் பேரர்ஸு உள்ள இன்னும் பிரசிடெண்ட்டாக வர்றவங்கெல்லாம் கொஞ்சம் விளம்பரம்லாம் வாங்கி இந்த விளையாட்டை இன்னும் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் மேடம் முடியும். எங்களால் விளையாட முடியும். அதை விளம்பரம் படுத்துறது, எங்களை வெளிப்படுத்துறதும் மேற்கொண்டு அசோசியேஷன் அரசு சைடு தான் இருக்கு மேடம்.
அதுக்கான சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஃபியூச்சர்ல கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்கணும்.
ம்
நீங்க டெனிகாய்ட்காக மக்களுக்கு சொல்லித் தரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கிரவுண்ட் கட்டி அது ஸ்டார்ட் பண்ணதே ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். but கவர்மெண்ட்டே பண்ணாத ஒரு விஷயம் அப்படின்னா நிறைய கேம்ஸ்க்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கணுங்கிற ஒரு யோசனை வந்து அவங்களுக்கே வந்து தோணலை.
thank you ma'am.
பட் நீங்க இப்போ வந்து அதை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, கேம்ஸ்க்காகவே ஒரு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. அது எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
வேறு வேறு கேமுக்கெல்லாம் ஸ்கூலில் நல்லா விளையாடினா அதுக்கு ஒரு மார்க் கொடுத்து ஸ்கூலில் சேர்த்துக்கிறாங்க.
ம்
நிறைய பசங்க எங்கள் வில்லேஜில் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு போகிறது ரொம்ப குறைவானது. இப்போ நம்மளே ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி பண்ணி விளையாட்டு பள்ளிக்கூடமாக ஆரம்பித்து அவங்களுக்கு அந்த உதவியெல்லாம் செய்யலாமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இதை ஆரம்பிச்சிருக்கோம் மேடம்.
ஓகே ஓகே. ஸோ இதுவும் வந்து நார்மல் ஸ்கூல் மாதிரி தான் பிளான் பண்ணிருக்கீங்களா?
ஸோ
நார்மல் ஸ்கூல் படிப்பு அஸ் வெல் அஸ் கேம்ஸ் எல்லாமே?
இல்லை மேம், ஒரு ஆ கேம்ஸ் விளையாட்டு பள்ளிக்கூடமாக தான் இதை ஆரம்பிச்சிருக்கோம் மேடம்.
ஓகே ஓகே
ஃப்யூச்சரில் நல்லா விளையாடணும், எல்லா ஸ்போர்ட்ஸும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றது ஆசை. இங் இப்போத்துக்கு டெனிகேட்டு தான் நாங்கள் மெயினாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. உங்க முயற்சிக்கு வாழ்த்துக்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணுங்க. All the very best. Thank you so much.
Thank you. எங்கள் வில்லேஜுக்கு நேரில் வந்து எங்கள் ஸ்போர்ட்ஸ் கிளப்பை பேட்டி எடுத்த அந்த ஆதித்யா டிவிக்கு ரொம்ப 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 மனமார்ந்த நன்றி.
தனக்காக மட்டுமே அழணும்னு யோசிக்கிற இந்த சுயநலம் பிடிச்ச காலகட்டத்துல தன்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்காக யோசிச்சு தாம் பட்ட கஷ்டத்தை அவங்க படக்கூடாதுன்னு ஒரு புதிய முயற்சி எடுத்திருக்க புதிய மனிதனை சந்திச்சதுல சந்தோஷம்.